சாதி, இது ஒரு காதல் கதை. ஆற்றில் தண்ணீர் சலசலவென ஓடிக்கொண்டிருந்தது. இருபுறமும் ஆளை மறைக்கும் நாணல்கள். பெரு வெள்ளத்தின் போது மலையிலிருந்து அடித்து வரப்பட்ட பெயர் தெரியாத மரத்தின் விதைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் முளைத்து விண்ணை முட்டிக்கொண்டு நின்றது. சின்ன கருத்தம்பட்டியிலிருந்து திருநெல்வேலிக்கு போகும் வழியில் ஊருக்கு சற்று வெளியே ரோட்டிலிருந்து ஆற்றுக்கு பிரிந்து செல்லும் ஒத்தையடி பாதையில் ரஞ்சன் நடந்து கொண்டிருந்தான். அரசு விடுதியில் தங்கி கல்லூரியில் படிக்கும் அவன் விடுமுறை நாளில் ஊருக்கு வரும்போது வீட்டில் இருப்பதை விட அந்த பெரிய மரத்தின் தெற்கு பக்க வேர் பகுதியில்தான் அதிகம் இருப்பான். 5 ஆட்கள் ஒன்றாக சேர்ந்து நின்றால் மட்டுமே கட்டிப்பிடிக்க முடிகிற பெரிய மரம் அது. ரஞ்சனுக்கு அந்த மரத்தின் நிழலில்தான் கேள்விகள் எழும். பதில்களை அவனின் அதிக நியூட்ரான் அடர்த்தி உள்ள 1.25 கிலோ ஜஸ்டின் மூளை அலசி ஆராயும். அந்த வகையில் இந்த மரம் அவனுக்கு புத்தனின் போதி மரம் மாதிரிதான். அப்பப்போது திரும்பி அந்த ஒத்தையடி பாதையை பார்த்து கொண்டிருந்தான். யாரையோ எதிர்பார்க்கிறான் என்பது அவனின் பார்வையின் ஏக்கம் உணர்த்தியது. நீ வரவேண்டும் என்று எதிர்பார்த்தேன். பாடல் விசிலாக அவனிடத்தில் வெளிப்பட்டது. சற்று நேரம் காத்திருந்தவன் நியூட்டன், அல்வா, எடிசனை எல்லாம் மறந்து சற்று கோபமானான். இனி வீட்டுக்கு போகலாம் என்று எழும்பி பேண்டின் பின்பக்கத்தை 2 கைகளாலும் தட்டி தூசியை உதறினான். திரும்பி ஒத்தையடி பாதையில் நடக்கையில் மரத்தின் பின்புறத்தில் இருந்து அந்த சிரிப்புச் சத்தம் கேட்டது. <laughs> இது மகிமாவின் சத்தம்தான். அவனுக்குள் உற்சாகம் ஊற்றெடுத்தது. ஊசிமணி பாசிமணியோ எங்கிருக்கியோ, ஊசிமணி பாசிமணியோ இயல்பாய் வந்தது அவனுக்கு. கண்ணான கண்ணனுக்கு அவசரமோ எதிர்பார்த்து பாடினாள் மகிமா. ரஞ்சன் மரத்தின் பின்பக்கம் ஓடினான். செல்லக்குட்டி, எவ்வளோ நேரம் காத்திருந்தேன் தெரியுமா? தெரியுமே. அப்போ முன்னாடியே வந்துட்டியா? ம், நீ என்ன செய்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது ரஞ்சன். ரஞ்சன் அவளை கட்டி கொண்டான். எங்கள் அப்பாவை நினச்சாதான் பயமாக இருக்கு. அவள் விழிகளில் கண்ணீர் எட்டி பார்த்தது. கண்டிப்பாக என் மாமனார் உன்னை எனக்கு கட்டித்தர மாட்டார். நீ பெரிய இடம், என் ஜாதி வேற. அவள் அவன் வாயை பொத்தினாள். அவன் கையை விலக்கினான். உண்மை அதுதானே? அப்போ என்னை கல்யாணம் கட்டிக்க உனக்கு விருப்பம் இல்லையா? விசும்பல் அவளிடமிருந்து வெளிப்பட்டது. ஏய் மகிக்குட்டி, பயந்துட்டியா? நீ இல்லாம நான் மட்டும் உயிரோடு இருந்துடுவேனா? அப்படின்னா இப்போவே இந்த ஊரை விட்டு போயிடுவோமா? இன்னும் ஒரு 6 மாதம்தான். என் அம்மா ஆசைப்படி மாஸ்டர் டிகிரி முடிச்சிடுவேன். நீயும் யூஜி முடிச்சிடுவ. அதுக்கப்புறம் அம்மாவோட சேர்ந்து நாம் 3 பேரும் வெளியூருக்கு போய் சந்தோஷமாக வாழலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. கண்ணீரை துடைத்து கொண்டவள் தூரத்தில் தனக்காக காத்து நின்ற தோழியை கை காட்டி அழைத்தாள். சரி, நான் கிளம்புறேன் என்று ரஞ்சன் ரோட்டுக்கு நடந்தான். மகிமாவும் ரம்யாவும் குடத்தில் தண்ணீரை நிரப்பி இடுப்பில் சுமந்து கொண்டு வீட்டுக்கு வந்தனர். படிப்பு முடிந்து ரஞ்சன் ஊருக்கு வந்திருந்தான். மறுநாள் மகிமா, ரஞ்சன் மற்றும் ரஞ்சனின் அம்மா மூவரும் வெளியூர் செல்வதாய் ஏற்பாடு. மாலை 4 மணிக்கு ஆற்றாங்கரைக்கு மகிமாவே வரச் சொல்லியிருந்தான்.
அப்பா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் என்றவள் வாசல் கதவின் நிலைக்கு மேலே சுவரில் மாட்டியிருந்த அம்மாவின் புகைப்படத்தை பார்த்தாள். பிளாஸ்டிக் மாலை தொங்கிக் கொண்டிருந்தது. கருகமணி செயினுடன் மங்களகரமாக அம்மா புன்னகைத்து கொண்டிருந்தாள். தொட்டு கும்பிட்டாள். சரிம்மா என்ற ராகவன் அதை பார்த்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஒன்றும் தெரியாதது போல் முன் ஹாலில் கட்டிலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தார். குடத்தை இடுப்பில் வைத்துக்கொண்டு பாதியாக மூடியிருந்த கீழ்கதவை திறந்து கொண்டு தெருவில் நடந்தாள். உள்ளம் கொள்ளை போகுதே பாடல் அவள் மனம் முழுக்க ஆக்கிரமித்திருந்தது. அந்த பெரிய மரம்தான். அதை நெருங்கிவிட்டாள். அதை நெருங்க நெருங்க நெஞ்சம் படபடத்தது. ஆர்வம், சந்தோஷம் என்று அவள் மனதில் பல ரசங்களின் கலவை கூடியது. ரஞ்சன். பதிலில்லை. ரஞ்சன், நான் மகிமா வந்துட்டேன். மரத்தின் இலைகள் காற்றில் அசைவதை பார்க்க உள்ளத்தில் முதல் முறையாக பயம் எட்டி பார்த்தது. மரத்தைச் சுற்றி தெற்கு பக்கத்துக்கு வந்தாள். யாரையும் காணோம். ரஞ்சன், ரஞ்சன்! அம்மா, ஏன் இன்னும் வரல? ஏதும் பிரச்சனையா? அவள் மனதில் பல கேள்விகள். அப்படியே ரஞ்சன் உட்காரும் இடத்தில் அமர்ந்தாள். சூரியன் மேற்கு வானில் மெல்ல மறைந்து கொண்டிருந்தான். குடத்தில் தண்ணீர் நிரப்ப மறந்து போய் அப்படியே வீட்டுக்கு திரும்பினாள். அப்பா இன்னமும் டிவி தான் பார்த்து கொண்டிருந்தார். அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாள். என்னம்மா முகம் ஏதோ மாதிரி இருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீயும் சாப்பிடேம்மா? கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன்ப்பா. சுஜாதாவின் நாவலை கையில் எடுத்துக்கொண்டு நடு ஆளில் ஈசி சேரில் உட்கார்ந்தாள். கண்கள் புத்தகத்தில் இருந்தாலும் மனம் முழுவதும் ரஞ்சனே நிறைந்திருந்தான். ஏன் வரல என்ற கேள்வியே மீண்டும் மீண்டும் அவள் மனதில் அவளை கேட்டுக்கொண்டிருந்தது. அப்படியே தூங்கி போனாள். காலையில் முதல் வேலையாக தோழி ரம்யாவை போய் பார்த்தாள். ரஞ்சனை போய் பார்த்துட்டு வரியா ப்ளீஸ் என்றாள் மகிமா. நேற்று மத்தியானமே அவரும் அவர் அம்மாவும் சென்னைக்கு போயிட்டாங்களே, உனக்கு தெரியும்ல நான் நினைச்சேன். அது இருக்கட்டும், ஊர் தலைவர் மகள் விஷயம் தெரியுமா உனக்கு என்றாள் ரம்யா. கேட்க விருப்பம் இல்லாதவளாய் வீட்டுக்கு திரும்பியவள் நடைபிணமாளாள். அன்றைக்கே ராகவன் கீழே விழுந்து காலின் கரண்டை நரம்பில் அடிபட்டு படுக்கையிலேயே பெரும்பாலான நேரத்தை கழிக்க ஆரம்பித்தார். திருமணம் பற்றிய பேச்சை எடுக்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே வந்தாள். மனதுக்குள் அழுது அழுது ராகவன் நொந்து நூலாகி போனார். ஒவ்வொரு நாளும் ரஞ்சனிடமிருந்து ஏதாவது தகவல் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்து 10 வருடங்கள் கடந்துவிட்டன. அப்பாவுக்கும் மகளுக்கும் அந்த வீடே சிறையானது. வெளியுலகம் பிடிக்கவே இல்லை. ராகவனின் மனதில் மட்டும் ஏதோ ஒன்று கட்டை மாதிரி உள்ளத்தை அழுத்திக் கொண்டே இருந்தது. மகளிடம் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தன் வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். முன்னாளில் கட்டிலில் அவருக்கு எல்லாமும் ஆகி போனது. உனக்கு விஷயமே தெரியாதா? அவங்கெல்லாம் இப்போ வெளியே வர்றதே குறைவு என்று ரவி அனைத்தையும் சொல்லி முடித்தான். காப்பி டம்ளர் காலியாயிருந்தது. ரஞ்சன் பில்லுக்கான பணத்தை கொடுத்துவிட்டு ரவியின் வாட்ஸ்அப் நம்பரை பரிமாறிக்கொண்டான். வீட்டுக்குள் நுழைந்த ரஞ்சன் அம்மாவிடமிருந்து மருந்து பாட்டிலை தந்தான். அம்மா, நான் ஒரு வாட்டி ஊருக்கு போயிட்டு வரட்டாமா? பேக்குக்குள் துணியை அடைக்க ஆரம்பித்தான். அம்மா பதறினாள்.
ஐயா, நடந்ததெல்லாம் மறந்துட்டியாயா? வேணாயா. பதற்றம் அவள் குரலில் தெரிந்தது. இப்போ எல்லாமே மாறி போச்சுமா. ரவி சொன்னவற்றையெல்லாம் அம்மாவிடம் சொன்னான். சரி என்று அரைகுறையாக சம்மதித்தாள் அம்மா. கோயம்பேடில் பஸ் ஏறி மறுநாள் அதிகாலையிலேயே திருநெல்வேலி வந்தடைந்தான். பேருந்து நிலையத்திலிருந்து பாத்ரூமில் குளித்து உடைமாற்றி அங்கிருந்த கிளாக் ரூமில் தன் பேக்கை வைத்து ரசீது பெற்றுக்கொண்டான். முன்புறம் இருந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தவன், சின்ன கருத்தம்பட்டிக்கு போகணும் என்றான். ஆட்டோ ஊரை நெருங்கும் வேளையில் வலதுபுறத்தில் அந்த ஒற்றையடி பாதையை பார்த்தான். நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன். ஆட்டோ டிரைவர் ரோட்டில் ஒரு யூட்டன் அடித்து ஒதுங்கி நின்றது. பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தவன் மெதுவாக அந்த ஒத்தையடி பாதையிலே இறங்கி நடந்தான். மனம் ஏனோ கனத்தது. அந்த பெரிய மரம் அப்படியே இருந்தது. ஓடிப்போய் அதை கட்டி கொண்டான். கண்களில் கண்ணீர். மெதுவாக அதை தடவினான். முத்தம் கொடுத்தான். சத்தமாக அழுதான். அவனின் அழுகை மரத்துக்கும் கேட்டிருக்க வேண்டும். காற்றில் தன் இலைகளை உதிர்த்தது அவனுக்கு ஆறுதல் கூறியது. தெற்கு பக்கத்துக்கு வந்தான். அவன் இருக்கும் இடத்தில் ஆட்டுப் புழுக்கைகள் கிடந்தன. முந்தின நாள் ஆடுகள் அங்கே இருந்திருக்க வேண்டும். தன் கையால் அவைகளை ஒதுக்கி மெதுவாக உட்கார்ந்தான். பழைய நினைவுகள் ஆற்றின் நீரோட்டத்துக்கு இணையாய் மனதில் பசுமையாய் ஓடிக்கொண்டிருந்தன. யாருப்பா அது? திடுக்கிட்டு எழுந்தவன் சத்தம் அந்த திசையை பார்த்தான். ஆடு மேய்க்கும் பெரியவர் கையில் நெம்புகோலுடன் நின்று கொண்டிருந்தார். ஆபீசர் தோரணையில் இருந்த அவனை பார்த்ததும் பெரியவர் சற்று பயந்துதான் போனார். நேத்திலிருந்து ஒரு ஆட்டை காணுங்க, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்றார் அவனை பார்த்து. பதில் சொல்லாமல் அங்கிருந்து ஊரை நோக்கி நடந்தான். மகிமாவை தேடி. 10 வருடத்தில் ஊரு ரொம்பவே மாறிப்போயிருந்தது. அவனின் வீடு இடிந்து கிடந்தது. தெருமுனையில் இருந்த பெட்டிக்கடை சூப்பர் மார்க்கெட்டாக மாறியிருந்தது. கடையின் வெளியே மேலே பல வண்ணங்களில் வரிசையாக தொங்கிக் கொண்டிருந்த பிளாஸ்டிக் குடங்கள் பாசி மாலையை நினைவுபடுத்தியது. வேகமாக நடந்து நேராக 3வது தெருவுக்கு வந்தான். அந்த 5வது வீடுதான். மெதுவாக வாசல் படி ஏறினான். கால்கள் தடுமாறியது. கதவை பிடித்து கொண்டான். அரைக்கதவு மட்டும் சாத்தியிருந்தது. ஐயா ஐயா! ரஞ்சனின் குரலில் நடுக்கம் தெரிந்தது. ஐயா! மீண்டும் கொஞ்சம் சத்தமாக கூப்பிட்டான். கதவுக்கு இடது பக்கத்தில் கட்டிலில் படுத்திருந்த ராகவன் சத்தம் கேட்டு எழுந்து உட்கார்ந்தார். பக்கவாட்டில் திரும்பி வாசலை பார்த்தவர், யாரு? நான் நான் வந்து நான். கண்களை சுருக்கி கண்ணாடியை சரி செய்த ராகவன் அவனை பார்த்தார். ரஞ்சன் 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 தானே? ஆமாங்க ஐயா. கட்டிலில் இருந்து கொண்டே கதவை திறக்க முயன்றார். முடியவில்லை. உள்ளே வாப்பா. அவர் முகத்தில் 10 வருஷத்துக்கு பிறகு சந்தோஷம் எட்டி பார்த்தது. செருப்பை கலற்றிய ரஞ்சனை பார்த்து, செருப்பை போட்டுக்கிட்டே வாப்பா, பரவாயில்ல. அருகில் வந்தான். அவன் கைகளை பிடித்து அவனை கட்டிலில் உட்கார வைத்தார். எப்படி பார்க்க? ராகவன் ரஞ்சனின் 2 கைகளையும் பிடித்து கொண்டார். நல்லா இருக்கங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். விரக்தி அவர் பேச்சில் தெரிந்தது. எதையோ நினைத்தவராக, உனக்கு எத்தனை பிள்ளைங்கப்பா?
நான் இன்னும் கல்யாணம் கட்டலைங்க ஐயா. ராகவன் முகத்தில் சந்தோஷம் ஊற்றெடுத்தது. தனது வலது கையால் அவன் தலையை கோதினார். அப்படியே அவனின் முதுகை தடவி கொடுத்தார். சந்தோஷம் அவர் கண்களில் ஆனந்த கண்ணீராய் பெருகியது. தன் நடுங்கும் கரங்களால் அவனின் கன்னங்களை வருடினார். குனிந்து அவனின் கால்களில் உள்ள செருப்பை கலற்ற முற்பட்டார். அவசரமாக காலை கட்டிலின் உள்பக்கமாய் இழுத்தவன் அவரின் கைகளை பிடித்து கொண்டான். அவரின் கண்ணீர் அவரின் கையை நனைத்தது. ராகவனுக்கு நினைவுகள் பின்னோக்கி போனது. நீ ஏன் கையை பிடிக்கிறியா? நீ மாற்றுச் சாதியை சேர்ந்தவன். ரஞ்சன் தனது இடது கையால் தள்ளிய ராகவன் காலால் எட்டி உதைத்தார். அந்த பெரிய மரத்தில் மோதி கீழே விழுந்தான் ரஞ்சன். உனக்கு ஏன் பொண்ணு கேக்குதா? உன்னை உயிரோட விட்டாத்தானே இந்த மாதிரி ஆசையெல்லாம் மனசுல வரும் என்றவர் அருகில் நின்ற ஊர் தலைவரை பார்த்தார். முதுகுக்கு பின் மறைத்து வைத்திருந்த அரிவாளை ராகவனிடம் கொடுத்தார் ஊர் தலைவர். ஆட்கள் யாரும் வர்றதுக்குள்ள சீக்கிரம் காரியத்தை முடிச்சிட்டு ராகவா. இவனை மாதிரி பயல்களை வளர விட்டா நம்ம வீட்டு பெண்ணுங்களுக்கு தான் கெட்ட பேர். அப்புறம் நமக்கு சரிசமமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம பக்கத்துலேயே உட்காருவானுங்க. சீக்கிரம் ஊர் தலைவர் சொல்ல ஆள் இல்லாத அந்த ஆத்தாங்கரையில் ராகவன் ரஞ்சனை நோக்கி அரிவாளுடன் ஓடினார். தலைவர் ஐயா, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, சின்னம்மாவை காணோம். ஊர் தலைவரின் வேலைக்காரன் ரோட்டிலிருந்து கத்தினான். அந்த சத்தம் கேட்டு ராகவனும் திரும்ப ரஞ்சன் நாணல்களுக்குள் மறைந்து போனான். வீட்டிற்குள் வந்தனர் இருவரும். ராகவன், நீ உன் வீட்டுக்கு போ, நான் அப்புறம் பேசுகிறேன் என்ற ஊர் தலைவர் வீட்டுக்குள் நுழைந்தார். அடுத்த நாள் காலையிலேயே ஊர் முழுவதும் தெரிந்துவிட்டது ஊர் தலைவர் மகள் பக்கத்து காலனி பையனுடன் ஓடிவிட்டாள் என்று. விஷயம் கேள்விப்பட்ட ராகவன் வேகமாக ஊர் தலைவர் வீட்டிற்குள் நுழைந்தார். ஊர் தலைவர் நாற்காலியில் சோகமாய் அமர்ந்திருக்க அவரின் மனைவி அருகில் தரையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். தலைவரை, நம்ம ஊரே திரண்டு போய் அவனை வெட்டி போட்டுடுவோம் என்றான் ராகவன். வேண்டாம் ராகவன். ஏன் தலைவரை, அந்த கீழ் சாதிக்கார பயலை சும்மா விடக்கூடாது. ராகவனின் பேச்சில் கோபம் கொப்பளித்தது. இனி ஒரு பயனும் இல்லை. என் மக அவ விரும்பித்தானே அவன் கூட போனான். அவள் ஆசைப்படி அவன் கூடயே வாழட்டும். நீ இதை இப்படியே விட்டுடு. ராகவனுக்கு சுருக்கென்றது. வெளியே வந்தார். தன் வீட்டுக்கு வரும் வழியில் அவருக்குள் பல கேள்விகள். அவர் மகளுக்கு ஒரு நியாயம், என் மகளுக்கு ஒரு நியாயமா? இவருக்காகத்தானே நானும் சாதியை தூக்கி பிடித்தேன். என் மகள் வாழ்க்கையே பாழாக்கி விட்டேனே. துக்கம் தொண்டையை அடைத்தது. நெஞ்சு வலித்தது. நெஞ்சை இடது கையால் பிடித்து கொண்டே தரையில் உட்கார போனவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். ஒரு பெரிய கல் காலின் கரண்டை பதம் பார்த்தது. அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்தவர் நொண்டிக்கொண்டே வீட்டுக்கு வந்தார். அதற்கு பின் அந்த கட்டிலே அவருக்கு எல்லாமுமானது. அப்பா, உள்ளே இருந்து குரல் கேட்டு ராகவன் இயல்பு நிலைக்கு வந்தார். அவனின் கைகளை பற்றி கொண்டார். இங்க வாம்மா. வேகமாக முன் வீட்டுக்கு வந்தவள் கண்களில் இனம் காண முடியாத அதிர்ச்சி. உடனே உள்ளே சென்று விட்டாள். ராகவன் ரஞ்சனின் கைகளை விடுவித்தார். அவரின் கண்கள் சொல்வது ரஞ்சனுக்கு புரிந்தது. உள்ளே சென்றான். ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் ராகவன். தன் ஆனந்த கண்ணீரை துடைத்து கொண்டார். மாப்பிள்ளைக்கு சாப்பாடு குடுமா என்றவர் சுவர் பக்கமாக திரும்பி படுத்து கொண்டார்.